அருட்புகழ் வழிகாட்டு. இருண்டிருக்கும் மனக்குகையில் சிறுவிழியால் சுடரேற்று. மருண்டிருக்கும் நினைவதனில் கதிர்வேலா இடர் நீக்கு. சுருண்டிருக்கும் மொழிப்பாம்பில் சுழுமுனையில் கொடியேற்று. பிறந்திறக்கும் நோய் தீர கண்மணியே வழிகாட்டு. உலகாசைக்காய் புழுங்கும் மனநினைவை கிள்ளிவிடு. உடல் நித்தியம் எனப் புழுகும் சித்த அருளை தள்ளிவிடு. உலகாயத வழி நடக்கும் புத்தியை நீ எள்ளிவிடு. மகனே, உன்மத்த உருவெடுக்கும் அகந்தையை நீ கொல்லியிடு. சித்தர்க்கெல்லாம் சித்தனே மாய அடக்கத்தை எடுத்துவிடு. சித்தர்க்கெல்லாம் சித்தனே மாயக்கரத்தை எடுத்துவிடு. சோதி விழியும் உந்தனடி சூழ மனதை விட்டுவிடு. ராகமென்னும் முன்வினையை மகனே நீ அகற்றிவிடு. போகமென்னும் உலகவினை போதும் உயிரை தனித்துவிடு. போதும் உயிரை தனித்துவிடு. முருகா. முற்றிற்று.